Srimukha Vijayadashami. Om விஸ்வகர்மாதிசாம் பதிஸ்ஸனः பசூன் பாது சோஸ்மான் பாது தஸ்மை நமः.
விஸ்வகர்ம பிராமண சகோதரர்களுக்கு வணக்கம். மானிடர்களை மட்டுமல்லாமல் சகல சராச்சர சிருஷ்டியையும் ஜலத்தில், ஆகாசத்தில், பூமியில் நடமாடும் 84 லட்சம் ஜீவராசிகளையும் சகல தேவ தானவ மானிட மிருக பறவை புழு பூச்சிகளையும் சகல உலகங்களையும் விஸ்வத்தையும் சிருஷ்டித்து யுகங்கள் தோறும் காப்பாற்றி புதிதாக வைக்கவல்ல விஸ்வபிரம்மனே முதல்வனும் ஆராதனைக்குரியவனும் ஆதி தேவனுமாகிய விஸ்வகர்ம பகவான். அந்த ஓங்கார ஸ்வரூபியான விஸ்வகர்ம பராத்பரனின் வம்சத்தில் பிறந்தவர்கள்தான் விஸ்வகர்ம பிராமணர்கள். இவர்கள் இன்றும் வாரிசுகளாக சிருஷ்டிக்கு பிரதிசிருஷ்டி செய்ய வல்லவராக இருக்கிறார்கள். அப்பேற்பட்ட மகாவம்சத்தில் பிறந்திருக்கின்ற விஸ்வகர்ம பிராமண சகோதரர்கள் இக்காலத்து விஞ்ஞான யுகத்திலே எதிலும் வேகமாக செயல்படும் இக்காலத்திலே பழைய சரித்திரத்தையும் வேதங்களே சொல்லும் அதிகார பிராமண தன்மையையும் மறந்து போய்க் கொண்டிருக்கிறார்கள். பாரம்பரிய உடைகளையும் நெற்றி பொட்டுகளையும் மறந்து போய்க் கொண்டிருக்கிறார்கள். இன்றும் இவைகளை காப்பாற்றிக் கொண்டிருக்கும் மகானுபாவர்களும் சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். எல்லோருக்கும் நமஸ்காரம். விஸ்வகர்ம பிராமண சம்பிரதாயங்களையும் பழைய வேத புராண சரித்திரத்தை இக்காலத்தவர்களுக்கு விளக்கி விஸ்வபிராமணர்கள்தான் சிருஷ்டியிலே சிறந்தவர்களாக விளங்குகின்றனர் என்ற விஷயத்தை ஆதாரபூர்வமாக எடுத்துச் சொல்லி தேசத்துக்கு தகுந்த முறையிலே சேவைகள் புரிய வேண்டும் என்ற எண்ணத்தினால் இந்த கேசட்டை உங்களுக்கு பணிவோடு அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறேன். உங்கள் எல்லோருடைய ஆசிகளை கேட்டுக்கொள்கின்ற மதுர வாசஸ்பதி வாங்மய பிரம்மா சிந்தாட விஸ்வநாத சாஸ்திரி, எலமந்தைய ஸ்ட்ரீட், வித்யாதரபுரம், விஜயவாடா 12. மிக புனிதமான சக்தி வாய்ந்த ஸ்ரீ காயத்ரியோடு விஸ்வகர்ம பகவானின் அருளை எல்லோரும் பெறுவாராக. வேத இலக்கியத்தில் விஸ்வகர்மா. பாரத நாட்டின் தலைவரும் உலக புகழ்பெற்ற தத்துவ சாஸ்திர நிபுணரான டாக்டர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் இயற்றிய இந்தியன் பிலாசபி என்ற சிறந்த கிரந்தத்தில் முதல் வால்யத்தில் 89 முதல் 90வது பக்கங்களுக்கு இடையில் இவ்வாறு எழுதியிருக்கிறார்.
A created God is no God at all. Brahma, Vishnu and Shiva, these are only departmental authorities, but not universal. In the latter portion of Rigveda, the highest position is granted to Vishwakarma. He is the all-seeing God who has on every side eyes, faces, arms, feet, who produces heaven and earth through the exercise of his arms and wings, who knows all worlds. அதாவது ஒருவரால் சிருஷ்டிக்கப்பட்ட இறைவன் இறைவன் அல்ல. பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் ஆகிய இவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிரிவுகளுக்கு, அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற செயல்களுக்கு அதிகாரிகள் தானே தவிர சர்வாதிகாரிகள் அல்ல. இவர்கள் ஸ்வயமாக பிறந்தவர்களும் அல்ல. ரிக்வேதத்தில் உயர்ந்த முதல் ஸ்தானம் விஸ்வகர்ம பகவானுக்கு தரப்பட்டிருக்கிறது. அவர் எங்கும் இருப்பவர். எல்லா திசைகளிலும் கண்கள், முகங்கள், கைகள், பாதங்கள் கொண்டவர். தன் மனச்சங்கல்ப மாத்திரத்தில் ஸ்வர்க்கத்தையும் பூமியையும் பஞ்சபூதங்களையும் அனைத்து உலகங்களையும் படைத்த சிருஷ்டிகர்த்தா என்று பொருள். இந்த வார்த்தைகளே யஜுர்வேதத்தில் புருஷ சூக்தம் மூலமாக கூறப்பட்டுள்ளன. விராட்ட புருஷனான விஸ்வகர்மாவை துதித்த சூக்தம்தான் புருஷ சூக்தம்.
अद्भ्यः सम्भूतः पृथिव्यैरसाश्च विश्वकर्मणः समवर्तताधि तस्य त्वष्टा विदधद्रूपमेति तत्पुरुषस्य विश्वमाजानमग्रे वेदाहमेतम् पुरुषम् महान्तम्
என்று இருக்கிறது. பஞ்சபூதங்களுக்கும் சிருஷ்டிக்கும் மூல புருஷனும் அதிபதியும் விஸ்வத்திற்கு முதல் ஸ்தானாதிபதியும் ஆன விஸ்வகர்மாதான் ஆதி தெய்வம். அப்பேற்பட்ட விஸ்வகர்ம பகவான் ஸ்வயமாக பிறந்தவன். விஸ்வகர்ம பகவானின் பிறப்பு இப்படி இருக்கிறது சாஸ்திரங்களிலே.
न भूमि न जलम् चैव न तेजो न च वायवः न च ब्रह्मा न च विष्णुः न च रुद्रस्य तारकः सर्वशून्य निरालम्बो स्वयंभू विश्वकर्मणः।
அதாவது பூமி, ஜலம், அக்னி, வாயு, பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன், நட்சத்திரங்கள், சூரிய சந்திரர்கள் முதலான எவையும் பிறப்பதற்கு முன்பு ஸ்வயமாக உலகங்களை படைப்பதற்காக பிராண, அபான, வியான, உதான, சமான, நாககூர்ம, குரூகர, தேவதத்த, தனஞ்சயங்களின் சேர்க்கையாலே 5 சிரங்களோடும் 10 தோள்களோடும் ஹம்சவாகனமேறி அனந்த ரூபத்திலே விஸ்வகர்ம பரமாத்மா தோன்றினார். கிழக்கு, தெற்கு, மேற்கு.